Welcome to our சேனலுங்க.
மூடுப்பா. ஆ.
நான் இப்போ முருங்கைக்கீரை ராகி ரொட்டி செஞ்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. மிகவும் சத்தானது. ராகி மாவு ஒரு கப்பு எடுத்துட்டு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கிட்டு அதில் ராகி மாவு, முருங்கைக்கீரை பொடியாக வெட்டினது, வெங்காயம், பூண்டு பொடியாக கட் பண்ணது, முருங்கைக்கீரை எல்லாம் பொடியாக கட் பண்ணி மாவில் நல்லா கலக்கிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் சூடாகணும்.
இதில் முக்கியமானது என்னென்னா தயிர் 2 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் ராகி ரொட்டி உடையாமல் வரும், நல்லா சாஃப்டாக நல்லா வரும். பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க. வச்சுருந்து தோசைக்கல்லில் நல்லெண்ணெய் விட்டு நல்லா அடை மாதிரி அடை சைஸுக்கு நல்லா தட்டி விடுங்க. நல்லா கையிலையே செய்யணும். கையில் செஞ்சால் தான் நம்ம கை மணம்ங்கிறது அதில் தெரியும். நல்லா சுவையாகவும் இருக்கும், மிருதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் சுடுங்க. நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அவ்வளோதான், வேகட்டும். மூடி போட்டு
போட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுன்னா திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு மூடி போட்டு மூடி வச்சு திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். மொத்தமாக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரொட்டி வேகிறதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் வேணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒரு ரொட்டி சாப்பிட்டிங்கனாவே வயிறு நல்லா ஃபுல்லான மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் எடு கீழே போட்டுரும்.
நல்ல சத்து, இரும்பு சத்து, நல்ல சத்து. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதுக்கு நம்ம வெறும் ரொட்டியே சாப்பிட்லாங்க. வெறும் ரொட்டியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு வந்து வரமிளகா போட்டுக்கோங்க. அளவாக 1 2 போட்டால் போதும், காரம் தெரியணுங்கிறது இல்லை. ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க.
ம் தட்டு.
தட்டில் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நல்லெண்ணெய் விட்டு அடுத்த ரொட்டி போட போகிறோங்க. வீட்டில் ஒரு ஆளுக்கு ஒரு ரொட்டி போதுங்க. 2-3 பேர் இருந்தால் ஆளுக்கு ஒரு ரொட்டி போதும். சைடிஷ் இல்லாமையே சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நடக்கடலை சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நடக்கடலை சட்னி செஞ்சால் நல்லாயிருக்கும். வெறும் ரொட்டியே சாப்பிட்லாம். சட்னி சைட் டிஷ்ஷுங்கிறது இதுக்கு தேவையே இல்லை. கரண்டிலையும் அடுத்த ரொட்டி செஞ்சுக்கலாம்.
வட்டமா வர வேணாமா?
ஒவ்வொன்றுக்கும் கையை கழுவிட்டு இருக்கோம்னா கரண்டியில் மோந்து ஊற்றி பரப்பி விட்டுக்கலாம்.
என்னது?
இதுல அப்புறம் பண்ணுவோம்.
அடுத்த ரொட்டி ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க.
நான் பார்த்துருக்குறேன்ல, ரெண்டு மூணு சுட்டு அழகா வச்சு காமிக்கணும் ப்ரெசன்டேஷன். இது இருக்குதுல போதுன்னா ஒன்று போதுமா?
ஆளுக்கு ஒரு ரொட்டி போட்டிங்கனாவே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும்.
ஒன்றுங்கிறது ரெண்டு சுட்டு காமிச்சாதானே உங்களுக்கு தெரியும்.
மறுபடியும் போடணுங்கிறதே இல்லை. முருங்கைக்கீரையும் போட்டிருக்கிறதுனால நல்ல சத்து நல்லாயிருக்கும்.
ம் அதோட கூட முடிச்சுக்கலாம்.
ரெண்டுலேயுமே இரும்பு சத்து நல்லா இருக்குங்க. போட்டு கொடுத்துட்டேங்க எங்கள் வீட்டுக்காரருக்கு. ஒரு ராகி ரொட்டி, தேங்காய் சட்னி.
ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு.